Hi, this is RK. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களா நல்லா இருக்கேன் நம்புகிறேன். அண்ட் ஓகே, சாரி, எல்லாருமே நிறைய கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ரிப்ளை வரலன்ட்டு சில பேர் கோவமாக இருப்பீங்க, சில பேர் ஆமாம், சில பேர் திட்டிக்கிட்டும் இருப்பீங்க, இந்த இவனை மாதிரி திட்டிக்கிட்டும் இருப்பீங்க.
ஆமா, நீ அப்படியே ரிப்ளை கொடுத்துட்டாலும். நான் தான் மெயின்.
ஸோ அதில் ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகி போச்சு.
நீ ஒரு ஃபால்ட்டு.
என்ன டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
கொஸ்டின் ஆன்சர்லாம் எடுத்துட்டு அது என்ற ஒய்ஃப் கூட வந்து இருந்து அதுக்குண்டான நீங்கள் கேட்ட கொஸ்டின்க்குலாம் ஆன்சர் வந்து சேர்ந்து பண்ணலான்னு ஒரு ஐடியா போட்டிருந்தேன்.
அதான் ஃப்ளாப் ஆயிடுச்சு.
ஆமாம்,
என்ன சார்? என்னடா சொன்ன?
கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஓகே,
கொஸ்டின் மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாம் உண்மை தான், கொஸ்டின் எடுத்து வச்சுருக்கேன். சரி, ஒய்ஃப் கூட உட்காந்து எல்லாருமே அப்படி சரிசமமாக உட்காந்து தம்பி எல்லாருமே உட்காந்து ஜம்முன்ட்டு ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது கோயில் கும்பாபிஷேகம், அதனால் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதனால் ப்ராஜெக்ட் விஷயமா அவங்க கிளம்பிட்டாங்க.
நல்லா சாப்பிட்றோம், உடம்பு பார்த்துக்குவோம்.
ஆமா,
போயிட்டு இன்னொரு 4 டேஸ் ஆகும் வர்றதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாமே பண்ணலாம் அப்படின்ட்டு அதை வந்து கிடப்பில் போட்டு விட்டாச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டினுக்கு ரிப்ளை வராதால் தாமதம் இருப்பதால் அனைவரும் மன்னித்து கொள்ளுங்கள். அவ்வளோதான்.
சரி சரி, மனுஷன் மனுஷன்.
மன்னிச்சிட்டியா?
ம்,
சரி, அவன் மனுஷனா நீங்களும் மன்னிச்சிருங்கப்பா.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
சரி, அதுக்கு இணையாக வந்து இப்போ என்ன வீடியோ கொடுக்கலாம்னா, எல்லாருமே வந்து இந்த மேரேஜ் எப்படி நடந்துச்சு, ஆமாம் ஸ்டோரின்னு இவெல்லாம் ஞாபகம் வருது.
இந்த Story சொல்லுங்க, Story சொல்லுங்க,
நீ எங்கே என்ன சொல்லி விட்டீங்க அன்னைக்கு பொங்கலோட உட்காந்து அழகா செட் போட்டு ஜம்முன்ட்டு எல்லாரும் 3 பேர் உட்காந்து 4 பேர் உட்காந்து சொல்லலாம் ஸ்டார்ட் பண்ணோம்.
சொல்றா ஸ்டோரிய. ஆ, ஏன் நீ சொல்லல போ?
அதுக்கு 2 விசக்கிருமிங்க, அப்புறம் மூணாவது ஒன்று வந்து சேர்ந்துருக்கு, அது ஒரு விசக்கிருமி, 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு இல்லை.
அண்ணி உங்களை தான் சொல்றான், பாத்துக்கோங்க. மூணாவதுன்னு பாத்துக்கோங்க. நீங்க வந்தோடனே நம்ம டீல் பண்ணிக்கலாம்.
விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
அதனால அவங்க எல்லாருமே சேர்ந்து சொல்ல விடாமல் நீங்கள் பண்ணிட்டீங்க. அதனால் அது எப்படி கிடப்பிலே இருந்து போச்சு. ஸோ வந்து இன்றைக்கும் நான் சொல்லலாம், நிறைய கேட்ட கொஸ்டின்லாம் சரி இருந்தாலும் சேர்ந்து இருந்து சொல்லும்போது நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி நான் வந்து அதை அப்படியே வச்சிருக்கேன். இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, எல்லாரும் நம்ம நேரம் போடலாம் கிடையாது.
சும்மா நேரம் போனாதான்.
மேரேஜ் ஸ்டோரி கேட்டீங்க. சரி, மேரேஜ் ஸ்டோரினால அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே வரும். ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ.
ஆமா, ஸோ பார்க்கலாம்.
ஏன்னா ஒரு கல்யாணம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
கல்யாணம் எங்க இருந்து ஆகும்?
பொண்ணு பார்க்கறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம், அதெல்லாம் பெரிய ஸ்டோரி.
ஸோ ஆமாம், அது ஒரு பெரிய ஸ்டோரி இல்லைங்களா? பொண்ணு பார்க்கறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அது வந்து பூ வைக்கிறதுலேருந்து பொண்ணு பார்க்கறது, பூ வைக்கிறது.
ம், இருந்தாலும் ஒரு ஜூஸை கூட குடிக்க விடலடா சாமி.
ஏன்டா ஆமாப்பா, பொண்ணு பார்க்க நிறைய ஒரு மூமெண்ட்லாம் இருக்கு. நம்ம ஒய்ஃப் இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் ஜாலியாக பண்ணால் போயிருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அது வந்து அவங்ககிட்ட நம்ம விஷயம்லாம் கேட்டு சிறப்பாக ஒரு வீடியோ போட்டுடலாம்.
ஆமா, அண்ணி வந்த பிறகு அவ்வளோதான்.
ஸோ இந்த வீடியோவில் வந்து பூ வச்ச வீடியோ தான்.
இங்க பாரு, போட்டா பாரு. சின்ன தம்பி.
கமலா இதான் சாக்குன்னு நைஸ்கா போய் பூ சொல்லிட்டான். வீடியோல மூஞ்சி தெரியும்.
அது பொண்ணை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இங்கேருந்து கிளம்புனது, அங்கே போய் இறங்குனது, அதெல்லாம் வந்து கேப்சர்லாம் நான் ஒன்றும் பண்ணல.
ஆமா,
ஸோ ஏன்னா போனது வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லாத்துக்கும் ஒரு பதட்டம் இருக்குமில்ல, பதட்டம் இருக்குமில்லவா, காலுவால அந்த மாதிரி கிளம்பி போனது தான்.
அது என்ன ஆகுது? ஆமாமா, கையும் ஓடல இவனுக்கு, காலும் ஓடல. ஐயோ,
ஸோ அங்கே போயிட்டு பார்த்து எல்லாருக்கும் பிடிச்சி, அதுக்கு முன்னக்கூட்டி இரு வீட்டார்களும் பேசிக்கொண்டார்கள்.
இரு வீட்டார்கள் மட்டும் இல்ல, அது வந்து வீட்டார்கள் மட்டும் இல்ல.
அது வந்து பார்த்து அவங்க பார்த்து சொல்லி நீங்க பேச சொன்னீங்க, நானும் பேசினேன்.
அரேங்க அப்பா.
ஒரு டீட்டெயிலாக சொல்ல போனா ரொம்ப டைம் எடுக்கும் போல என்ன சொன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட்.
ஆனா ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் கல்யாணம். டக்கு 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 டக்குன்னு
யாரும் வந்து எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத விதத்துல வந்து நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சடனா இருந்து வித்தின் 1 மந்த், 1 மந்த்ல எல்லாமே 1 மந்த்ல வந்து பார்த்து 1 மந்த்ல மேரேஜ் எல்லாமே கம்ப்ளீட்.
டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. கட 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 போனோம். ஓகே, அடுத்த ப்ராசஸ், அடுத்து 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 ஃபினிஷ்.
அந்த அளவுக்கு ஸ்பீடாக, ஆனால் அது நல்ல கிராண்டாக செம்மையாக ஜாலியாக ஃபன்னாக சூப்பராக எல்லாம் பார்த்துருப்பீங்க.
என்ஜாய் பண்ணி.
ஸோ அந்த மாதிரி நடந்து முடிஞ்சிச்சு.
ம்,
ஸோ எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்க.
சரி, இந்த பொண்ணு பார்க்க வீடியோ கொஞ்சம் போட்டு விடு.
இந்தா உங்களுக்காக அப்படியே போட்டு விடுதேன், அப்படி பாருங்க சரிங்களா. எல்லாருக்கும் ஓகே அப்படிங்கிறதெல்லாம் அங்கே வச்சே பூலாம் வச்சு விட்டாங்க. அழகா அம்மாலாம் பூ வச்சு விட்டு எல்லாம் முடிச்சு அங்கனக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆமாப்பா பூ எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு.
அண்ணி, நோட் this point.
உடனே வந்து அவங்களுக்கும் பிடிச்சிருச்சு.
உனக்கு பிடிச்சி சொல்லு, எல்லாருக்கும் பிடிச்சி அதே தான் சொல்லுது அண்ணி, பாத்துக்கங்க.
இல்லை எனக்கும் பிடிச்சிருச்சு. ஏப்பா எனக்கும் பிடிச்சிருந்துச்சுப்பா, பிடிச்சிருந்துச்சு, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால இம்மீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சரி ஆமாம் அரெஸ்ட் பண்ணுறோம், அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுங்க, இவனோட சிங்கிள் முத்திரையை பறிங்க, ஆமாம் அன்மேரிட்லேருந்து மேரிடுக்கு மாற்றுங்க அப்படின்ட்டு அங்கனக்குள்ளே மாற்றி நம்மளை வந்து பண்ணாங்க.
உன்னை கைது பண்றோம், பறிச்சாச்சு.
அதை பாருங்க.
மொதல் டைம் வந்து போய் பார்த்து எடுத்து அவன் சொன்ன மாதிரி ஜூஸை குடிக்க விடாம பண்ணிட்டான். பொண்ணு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா.
ஜூஸை கையில கொடுத்தாச்சு குடிக்க சொல்லிட்டு கொண்டு போனா அதுக்குள்ள தம்பி பொண்ணு பிடிச்சிருக்கா பொண்ணு பிடிச்சிருக்கா, இவன் ஜூஸை குடிக்கவா பொண்ணு பிடிச்சிருக்கா.
ஆமா ஆமா.
ஐயோ
அந்தந்த காரியங்கள் வரும்போது அவங்களுக்கு கூச்சமும் வெக்கமும் வரத்தாங்க செய்யும். அதுதாங்க தமிழர் பண்பாடுங்கிறது.
ஸோ அந்த மாதிரி நினச்சி நம்ம காஃபி டீ குடிக்கணும்னு உடனே வந்து ஜூஸ்லாம் போட்டு கொடுத்தாங்க.
சரியான
அந்த மூமெண்ட்லாம் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். பட் அந்த ஜூஸையும் அடுத்து குடிக்க விடாம பண்ணாங்க, அதையும் மறக்க முடியாத மூமெண்ட்டு. அன்னைக்கே வந்து டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணாங்க. என்னால் என்ன சொல்லுவாங்க, கை நனைக்கணும் அப்படிம்பாங்களா, அதுக்கப்புறம் கையெல்லாம் நினைக்க வச்சாங்க. கை நனைக்க மீன் சாப்பாடு. நம்ம ஊர் சைடு அப்படிதான். ஓகே எல்லாம் இதுன்னா உடனே சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்டு அன்னைக்கு அங்கேருந்து கிளம்பணும்.
ஆமா, இவனுக்கு தான் மனசே இல்லை கிளம்புறதுக்கு. ஐயோ அங்க போய் பள்ளி கூட சத்தம் போடுது.
பள்ளி கூட கத்து
கபி கபி மேரா தில் மே கயால். என்ன தாடி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சந்தோஷத்துல பொங்கி வழிகிறான் மாப்ள.
பக்கத்தில் உடனே உட்கார வச்சு சாப்பாடுலாம் போட்டு ஊட்டி விடுங்க ஊட்டி விடுங்க ஊட்டி விடுங்கன்ட்டு மாற்றி மாற்றி என்ன வரேன் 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 வரேன்.
இது ஊட்டி தானே விட்ட அப்புறம் என்ன?
நான் நீங்க சொன்னீங்க நான் ஊட்டி விட்டேன்.
அடே எங்க அப்பா, நாங்க சொல்றதுக்கு மட்டும் நீ ஊட்டி விட போன.
ஆமா,
ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்டது பெரிய அழகு.
ஓ அப்படியே இருக்கும்ல.
ஆமா, அது சின்ன இலையா போட்டு ஃபீல் பண்றான்.
உட்காந்து எடுக்க முடியல.
போட்டோகிராஃபர் வந்துட்டார.
இங்க பாரு.
நம்ம சொல்லுவோம், வெயிட் பண்றாங்க. ஊட்டுங்க,
20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன
ஊட்டுங்க. எடுல போட்டா இல்ல, ஊட்டி விடுங்க. சரி வாங்க.
வீட்டுக்கு ரெண்டு பேரும்
பாருங்க, ஊட்டுங்க. எத்தான் போது நீங்க ஊட்டுங்க. வாங்க செபி, சிரிக்க செபி
ஊட்டி விட சொல்லிட்டு வந்து என்ன சாப்பாடு ஊட்டி
ஊட்டி விடுங்க செபி.
சார்
அந்த வீடியோலாம் பார்த்துருப்பாப்பா, அதனால நம்ப கிடையாது. நீங்கள் தான் ஊட்டி விடுங்க ஊட்டி விடுங்க. ஸோ
நல்லா பாருங்க, திருவிழா கூட்டத்தில் காணாம போன மாதிரியே முடிச்சிருப்பான்.
அது என்னன்னு தெரியல, அந்த ஃபேமிலி பாண்டிங்கிறது சட்டுன்னு ஒன்று அமைஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு ஃபீல்லாம் இல்லை.
அதுதான் தம்பி, எது எது எப்பப்போ நடக்குமோ அதை தான் அப்பப்போ அப்படித்தான் நடக்கும்.
நடந்துருச்சு நடந்துருச்சு, நடத்திட்டாங்க நடத்திட்டாங்க,
என்ன கபி? என்ன கபி? தில் வேண்டாம். கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
எல்லாத்துக்கும் நடக்கும். நாளைக்கு உனக்கும் நடக்குவே, அன்னைக்கு இருக்குவே, அன்னைக்கு இருக்குடி உனக்கு வேக்காடு. உங்களுக்காக வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து சரி போடலாம். இது வந்து அப்படியே இருந்துச்சு, இதை வந்து நான் போடலாமா வேணாமா அப்படின்னு ஒரு அன்னைக்கு பொண்ணெலாம் பார்த்து எல்லாருக்குமே ஓகே, எனக்கும் ஓகே, அவங்களுக்கும் ஓகே எல்லாம்னு ஒன்று அந்த டைமில் வந்து சடனாக எடுத்த ஒரு கிளிப்ஸு அது இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு தான் அப்படி போட்டு விடலாம். மக்களாகிய நீங்கள் தானே பார்க்க வேண்டும் my dear brothers and sister. அதனால் கேட்டுட்டு இருந்தீங்க, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதான்.
அடுத்து அவங்க ஒய்ஃப் வந்தோடனே சில ஸ்டோரிஸ்.
ஆமா, அண்ணி ஊருக்கு போயிட்டாங்க. இவன் ஒரே ஜாலி தான். அண்ணி பாத்துக்கங்க.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டே அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை,
ஆமா, அந்த ரீல்ஸை போட்டு ரீல்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், நீ பாருங்க.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
அது எப்படி ஆபீஸ் போற மாதிரி என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
I really miss you அப்படிதான். நம்பாத நம்பாத நம்பாத.
ஜாலியா இருக்கிறான்.
பாத்தியா என் ஃபேஸ் பாரு,
நல்லா பளபளன்னு மின்னுது.
அது இப்போ தான் வந்து ஷேவ் பண்ணியிருந்தேன், ஷேவ் பண்ணிட்டு வந்தேன்.
ரெண்டு கோட்டிங் அடிச்சுட்டு இருந்தியா?
அதனால வந்து கொஞ்சம் அப்படி பளபளன்னு இருக்கு அவ்வளோ. நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டருக்காண்டி கல்யாணம் வந்து இங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த பொண்ணு பார்க்குற மூமெண்ட் சொல்லியாச்சு.
அண்ணி செம்ம கரெக்ட்.
ஆமாம், அதெல்லாம் நிறைய சொல்லலாம், நிறைய இருக்குது.
ஒரே ஜாலி தான், ஃபன் தான்.
அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த வீடியோஸ்லாம் பார்த்து உங்களுக்கு என்ன தோணுச்சு ஒரு கமெண்டாக போடுங்க. அடுத்து என்னென்ன vlog வேணுமோ கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே, எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் வந்து வந்தோன்னே நான் வந்து கண்டிப்பாக 3 days ஆகும் மேக்ஸிமம்.
வரும். இன்னொரு 3 days ஆகும்.
வந்தோடனே சீக்கிரம் நான் எடுத்து போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் சொல்லலாம். இது வந்து சில விஷயம் வந்து நான் மைண்ட் எங்கேயோ போயிட்டு, இந்த வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, மைண்ட் எங்கேயோ போயிட்டு.
இந்த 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 பைத்தியத்தால எனக்கு நம்மளும் ஊருக்கு போக முடியல. இவனுக்கு ஆஃபீஸ்ல லீவ் கொடுன்னு என்னைய உட்கார வச்சுட்டாங்க.
ஆமாம் சரி, சில விஷயங்கள் அப்படி தான் இருக்குது.
நல்லா கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கான் அழகா.
நிறைய லீவ் ஆகி போச்சு, 1.5 மாதம் லீவ் ஆகி போச்சு. அதே மாதிரி அண்ணா ட்ரிப் எங்கேயும் போகலாங்க, எங்கேயும் ட்ரிப்பு எல்லாமே இனிதான் பிளான் பண்ணும்.
ஒரே லீவு.
ஸோ நிறைய லீவ் வந்தால ஒர்க்கு, ஆமாம் ஒர்க்கு எல்லாமே இருக்கிறதுனால ஒரு கேப் எடுத்துகிட்டு 1 or 2 months gap எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நிறைய விஷயம்.
உனக்கு நீ லீவே கொடுக்க மாட்டான், கவலைப்படாத. 1 மந்த்துக்கு மேலே லீவ் கொடுத்துட்டான் கம்பெனிக்காரர். இனிமேல் இவனுக்கு லீவ் கொடுக்காதீங்க, போதும் போதும் இவனுக்கு லீவ் கொடுத்தது.
சரி, இதுதான் இந்த வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. So brother, my dear brothers and sister, இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆன விஷயத்த சொல்லிட்டேன். இதுதான் அந்த பூ வச்ச வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் லைஃப்பில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்க எல்லா விஷயமும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வந்து நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்குலாம் நான் வந்து சீக்கிரமாகவே வீடியோ போடுறேன். Okay, thank you and love you all. Bye.
Bye.